ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 7, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனம் அநேக வாசனாக்களின் ஒரு மூட்டையே. உண்மையில் ஜகத் எனும் இந்த படைப்பனைத்துமே மனம்தான். தனி மனிதனுக்கு உலகம் அனைத்தும் இதுவே. ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது மனம் இயங்காமல் இருப்பதால் படைப்பு என்ற ஒன்று ஒருவருக்கு இருப்பதில்லை. இந்த படைப்பின் தோற்றமும் அழிவும் மனதில் தோன்றும் சங்கல்பங்களின் தோற்றம் மற்றும் அழிவை பொறுத்து அமைகிறது. எனவே மனம் அழிந்தால் உலகமும் அழிந்து ஒருவர் முக்தி அடைகிறார், மோட்சம் பெறுகிறார். எவர் ஒருவர் சித்தத்தை முழுமையாக கட்டுப்படுத்துவதில் வெற்றி பெறுகிறாரோ அவருக்கே ஆத்ம தரிசனம் கிடைக்கும். சித்தம் என்பது வளர்ந்த மரம், அதற்கான விதையே அகந்தை, அதாவது நான் எனும் உணர்வு. நான் என்ற விதையை வீசி எறிந்துவிட்டால் சித்தத்தின் செயல்பாடுகள் அனைத்தும் தானாகவே மாயமாக மறைந்துவிடும். இந்த பலன்களை வேண்டி மெய் ஆர்வத்துடன் இயங்கும் ஆன்மீக சாதகர் எப்போதும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். புலன்கள் எப்போது வேண்டுமானாலும் தாங்கள் இழந்த ஆதிக்கத்தை மீண்டும் பெற்று மனிதனை அடிமைப்படுத்தக்கூடும். ஆன்மீக சாதகர் இதுவரை பெற்ற வெற்றியை இழக்கக்கூடும். அதனால்தான் ஆன்மீக சாதகர்கள் உலக பற்றுதல்களில் இருந்து விலகி இருக்குமாறு எச்சரிக்கப்படுகிறார்கள். ஞானவாகினி அத்தியாயம் 7. ஒருவன் தன் வாழ்நாள் முழுவதும் போராடும் ஏற்றத்தாழ்வுகளுக்கு அகந்தையே கண்ணுக்கு புலப்படாத காரணமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.